துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் என்ன பாவத்தில் இருக்காரு? பாவம் ராகு குருனோட பார்வை இருக்கிறதுனால இவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் அதே ரோக சனியாக தான் இருக்காரு. கடன் நோய் எதிரியிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய சனி பகவான் குருனோட ஒன்பதாம் பார்வையை அவர் மேலே பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் பத்தில் வரார். பத்துல குரு பதவி பறி போகும் அப்படிம்பாங்க. தொழில் குருவா வராரு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா புத்தாண்டு ராசி பலன். ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கனவு அப்படின்றதுக்கும், இந்த வருஷமாவது நம்மளுக்கு நல்லது நடந்துராதா, இந்த வருஷமாவது நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோமா, இந்த வருஷமாவது முன்னேற்றம் வராதா, இப்படி பலவிதமான கனவுகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்க தான் செய்யும். எனக்கும் சேர்த்து அந்த மாதிரி கனவுகள் இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அன்பான சூப்பரான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையட்டும். ஆக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பலன்களை பார்த்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் என்ன பாவத்தில் இருக்காரு அப்படின்னா, சனி பகவான் ரோக சனியா இருக்கார். ரோக சனியா இருக்கவர் கடன்ல இருந்து ஒரு விடுதலை, நோயில்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை அத்தனையும் உருவாக்குறதுக்கு ரெடியா இருக்காரு. நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னாலும் அடையிறதுக்கு சனி பகவான் ஃபுல் ஹெல்ப் பண்ணுவார். அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் ஆகுமா? கிடையாது. அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தான் நான் இன்னும் கொஞ்சம் ஓடி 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 முயற்சி பண்ணுறேன் அப்படின்னும் போது சாலிடாக அந்த கடன்லேருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது வந்துடும். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. ராகு அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் ராகு, குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ பூர்வீகம் சார்ந்து நல்ல செய்தி அப்படின்றது வரும். பூர்வீகத்தில் சொத்து பத்து வீடு வாசல் எல்லாமே எங்களுக்கு இருக்குமா, ஆனால் எனக்குன்னு பெருசாக கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பாருங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டோம், அதனால் கொடுக்கல. இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் சொத்து பிரிக்கிறாங்க அப்படின்னா, பல பேரோட குடும்பத்தில் சொத்து பிரிப்பாங்க. அந்த பிரிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கான வருமானம் உங்கள் கையை வந்து சேரும். காரணம் என்ன? குருனோட பார்வை இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைங்க சார்ந்து ஒரு சில குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, நூறு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் பத்து இருபது சார்ட் அவுட் ஆகும். இதுவும் குருனோட பார்வையினால அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் ராகு குருனோட பார்வை இருக்கிறதுனால இவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு கேது பதினோராம் பாவம், லாபஸ்தானத்தில் கேது. துளாராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க, கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம், வெளிநாட்டுக்கு போய் படித்து கூடவே சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம். நம்ம நாடு மாதிரி இல்லை இல்லைங்களா, அங்கே படிக்க போனாலும் ஈவினிங் பார்ட் டைம் அப்படின்றத செய்கிறாங்க. அந்த மாதிரி போய் சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம். உள்நாட்டில் வேலை செய்கிறவங்களும் வெளிநாட்டில் வந்து வர்த்தகம் பண்ணுறதுக்கான பிராப்தம். ஏதோ ஒரு விதத்தில் இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரர்களுக்குமான இடைவெளி அப்படின்றது அதிகமாகும். ஃப்ரெண்ட்ஸோடலாம் பெருசாக எனக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியலைங்க. காரணம் என்ன அப்படின்னா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இதெல்லாம் நல்லதா? ரொம்ப நல்லது அதானே. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானத்தில் குரு. பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், ஃபார்ச்சூன் அப்படின்றத கொடுப்பாங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க, இந்த இடத்துல எனக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதே இடத்துல எனக்கு நான் பல ரெஸ்யூம்ஸ் போட்டிருக்கேன், கிடைக்கவே இல்லைங்க. ஆனால் இந்த காலகட்டம் நான் ரெஸ்யூமே போடலைங்க. எப்பயோ போட்ட ரெஸ்யூம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இல்லை இப்போ நான் புதுசாக சும்மா எப்பயும் போல் எப்பயும் கிடைக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் தான் போட்டேன். ஆனால் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புங்க. இதெல்லாம் ப்ளஸ்ஸா அப்படின்னா பெரிய ப்ளஸ். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், ஏம்மா நாங்கள் வந்து துலா ராசியாச்சேம்மா, ராசி அதிபன் சுக்கிரனாச்சே, சுக்கிரனுக்கு குரு பகவான் நல்லது செய்வானா அப்படின்னா சாலிடாக நல்லது செய்வான். என்ன பாவத்தில் உட்கார்றான் அந்த பாவத்துக்கான நல்லது அப்படின்றத அவன் செய்வான், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்கள் தந்தை வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் போயிட்டு படிக்கிறதுக்கான பிராப்தம், ஹையர் ஸ்டடீஸ் எக்ஸாம் ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கான பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். இத்துணை நல்ல விஷயம் நடக்கும். இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதி வாங்க, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சனி பகவான் அதே ரோக சனியாக தான் இருக்கார். கடன் நோய் எதிரியிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய சனி பகவான் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேலே படிக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, இன்னும் கொஞ்சம் எந்துவா, இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக கடன் நோய் எதிரிலேருந்து உங்களை அப்படியே ஃப்ரீ பண்ணி விட்டுருவார். இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லாங்க. அதுக்கப்புறம் ராகு அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் ராகு குருனோட பார்வையில் குழந்தைங்களோட ஆட்டம் ஸ்டார்ட்ஸ் அகெயின் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க திருப்பி ஆட ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துச்சுப்பா, இப்போ என்ன பண்ணுது, திருப்பி ஆட்டம் போடுது. இந்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதை தெரியும் இல்லைங்களா? ஆனால் உன்னா ஒரு கேள்வி கேட்கும், ஒரு கதை சொல்லும், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லும். விக்ரமாதித்தன் பதில் சொல்லலைன்னா உன் தலை சுக்கு நூறாக வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லும். பதில் சொன்ன பின்னாடி திருப்பி போய் முருங்கை மரத்துல தொங்கும். அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களும் போய் திருப்பி பிடிச்ச புடிக்கு, அதாவது பிடிச்ச முயலுக்கு மூணே காலு அப்படின்ற மாதிரி தொங்க ஆரம்பிக்கும், திருப்பி அடம் பிடிக்க ஆரம்பிக்கும். கண்டுக்காதீங்க, கம்முன்னு விடுங்க. இப்போ இருக்க பிள்ளைங்களாம் பட்டு தான் திருந்தும், நண்டு மாதிரி சுட்டாதான் திருந்தோம் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க பட்டு தான் திருந்தும். ஓரளவுக்கு பெரிய லெவலில் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்காத மாதிரி கொஞ்சம் காஷியஸாக இருங்களே தவிர, என் பிள்ளையை திருத்திடணுமா, என் பிள்ளையை திருத்தினாதாம்மா நான் நல்லா இருப்பேன், என் பிள்ளையை திருத்தினாதாம்மா எனக்கு சாப்பாடு இறங்கும், சாப்பிடவே முடியாது நம்மளால. புரியுதுங்களா? அதுங்க பாட்டுனா அதுங்க வாழ்க்கையை வாழ்னா அதுங்க வாழட்டும். கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காருமா, அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்துல ஜனிச்சிருக்க ஒவ்வொரு உயிருக்கும் தன் வாழ்க்கையை முழு சுதந்திரமாக வாழக்கூடிய பிராப்தம் இருக்கு, வாழக்கூடிய ஒரு ஆசை இருக்கு, அதை வந்து நம்ம தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, நம்ம என்னத்துக்கு அந்த வேலையை செய்வானே, விடுங்க, விட்டு கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், பிள்ளைங்க பட்டு திருந்துட்டோம் அப்படின்றத மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. அப்போ என் குழந்தைய வந்து ரொம்ப அடம் பிடிக்குதுமா, ரொம்ப வந்து தேவையில்லாத சேர்க்கை இருக்குது, தேவையில்லாத பழக்கம் இருக்குது, தேவையில்லாத ஒரு வஸ்துக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிமை ஆயிட்டாங்க. கவலையப்படாதீங்கம்மா, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மாறும்போது பிள்ளைங்க தானாக மாறுவாங்கம்மா. அதுக்கும் மேலே பிள்ளைங்களோட சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லைம்மா, அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கு தீர்வு அப்படின்றத உங்களோட சுய ஜாதகத்தில் இது நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா, திருந்துமா திருந்தாதா, இப்படி பல கேள்விகளுக்கு அவங்களோட சுய ஜாதகம் பதில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் அந்யோன்யமின்மை அப்படின்றது அதிகரிக்குமா. கேது சேம் பொசிஷன்மா, பெருசாக மாற்றம் அப்படின்றது கிடையாது. குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் பத்தில் வரார். பத்துல குரு பதவி பறி போகும் அப்படிம்பாங்க. தொழில் குருவாக வராரு. தொழில் குருவாக வரவர் நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா தொழிலில் எந்த இன்ட்ரன்ஸும் கிடையாது. இல்லைன்னா பெரிய பெரிய கன்சர்னில் பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு கூட தொழிலில் ஒரு ஆட்டம் கண்டுடும், சேரில் ஒரு ஆட்டம் கண்டுடும். புரியுதுங்களா? அதை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிக்கேட்டடாக, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்போது அது ஓவர் கம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குமா. அதே மாதிரி பாருங்கள், துளாராசி பெண்கள், உங்களுக்கு துளாராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாருங்கள் குருவை பற்றி சொல்லணும் அப்படின்னா மூன்று மற்றும் ஆறுக்கு அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பத்தாம் பாவத்தில் வந்து உட்காரும் போது என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றது சொன்னேன். அதுக்கும் மேலே குருனோட பார்வை ரெண்டு நாலு ஆறு தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்குது. குடும்பத்தில் செலவு ஒரு சைடு நடந்துகிட்டே தான் இருக்கு, ஆனால் ஓகே வருமானம் திருப்திகரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. பெரிய லெவலில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா சுக்ரன் வந்து ராசி அதிபன், உங்களுக்கு குரு வாக்குஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கான் அப்படின் போது பெரிய லெவலில் இவங்களுக்கு நான் கேரண்டி, இவங்களுக்கு நான் வாரண்டி, இவங்களுக்கு நான் ஷூரிட்டி கையெழுத்து போடுறேன் அப்படின்னா நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுகஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கான், சுகஸ்தானத்தில் அவனோட பார்வை இருக்குது. அப்போ வாக்குஸ்தானத்தில் அவனோட பார்வை இருக்குது, சுகஸ்தானத்தில் பார்வை இருக்குது. அப்போ தன் தாய் சுக தாயார் ஸ்தானத்தில் அவனோட பார்வை இருக்குது அப்படின்றதால உங்களோட கம்ஃபர்ட் கண்டிப்பாக அதிகமாகும், உங்களோட அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆறாம் பாவத்தில் குருனோட பார்வை, கடன் நோய் எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்ருக்கு. ப்ராப்பராக பயன்படுத்திக்கினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஆக எனக்கு முற்பகுதி நல்லா இருக்குமா பிற்பகுதி நல்லா இருக்குமா அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸே எக்ஸலண்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டாவது ராசி துலாம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.